ஹாய் ஹலோ வணக்கம் அன்புறவுகளே. நான் இப்போ நிற்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெர்மனியில் இருக்கிற ஒரு Strawberry கார்டனுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். ஸோ அதுதான் இந்த இடம். நிறைய பேர் பார்க் பண்ணிட்டு எல்லாரும் உள்ளே போயிருக்காங்க. ஸோ நான் வந்து உள்ளே போக போகிறேன். அவங்க சொன்னாங்க நல்லா தொங்கலுக்கு போய் பார்க்க சொல்லி. ஸோ நான் கடைசி எண்டுக்கு வந்துட்டேன். இதுதான் எண்ட். நாம் இப்போ என்ட்ரன்ஸ் ஆகி கொண்டு உள்ளே போய் கொண்டிருக்கிறோம். அதே சமயம் பார்த்தா ரொம்பவும் ஒரு ஆர்வ கோளாறுல அப்படியே நேராக நடந்து வந்துட்டேன். திரும்பி பார்த்தா தான் விளங்குது எவ்வளவு தூரம். ஹாய் ஹலோ வணக்கம் அன்புறவுகளே. நான் இப்போ நிற்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெர்மனியில் இருக்கிற ஒரு Strawberry கார்டனுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். ஸோ அதுதான் இந்த இடம். நிறைய பேர் பார்க் பண்ணிட்டு எல்லாரும் உள்ளே போயிருக்காங்க. ஸோ நான் வந்து உள்ளே போக போகிறேன். இன்றைக்கு Strawberry ஆஞ்சி அதுக்குள்ளே எப்படி அனுபவம் இருக்குன்னு சொல்லி நான் இதில் காட்ட போகிறேன். ஸோ இதில் ப்ரைஸ் வந்து ஒரு கிலோவுக்கு அவங்க ஏழு யூரோ ஐம்பது சென்ட் விற்கிறாங்க. ஸோ அரை கிலோ எடுக்கிறதும் சரி, முக்கால் கிலோ எடுக்கிறதும் சரி, அது எங்கெங்கிட பொறுத்து. ஸோ நான் நிறைய பேர் எல்லாம் அள்ளி கொண்டு போகிறத நான் பார்த்தேன். ஸோ நாங்கள் உள்ளே போய் சாப்பிட்டும் பார்க்கலாம். அதே சமயம் அது அதே சமயம் நாங்கள் அதை வாங்கிட்டும் வரலாம். ஸோ இங்கே வந்து என்ன ஒரு நல்ல இதுன்றா, கடையில் வாங்குறத விட இது ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். மரத்திலே டிரெக்டாக நாங்கள் ஆஞ்சி கூட சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவை வாங்கிட்டு வரலாம். ஸோ நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்றதை நான் இந்த வீடியோ மூலமாக. புதுசாக பார்க்குற நீங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமர்த்தி வச்சுக்கொள்ளுங்க. ஸோ ஜெர்மனியில் நான் நிறைய வீடியோஸ்கள் போடுறேன். ஸோ அது சம்மந்தமான பிரியோசனமான வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன். ஸோ அதுவும் உங்களுக்கு சில நேரம் பிரியோசனமாக இருக்கும். அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். ஸோ இது வரைக்கும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைத்து உள்ளங்களுக்கும் ரொம்ப மனமார்ந்த நான் நன்றியை சொல்லிக்கொள்கிறேன். ஸோ வாங்க நாங்கள் இந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். Ja, போவோம் நாங்கள் அங்கே. Hi.
Hallo, bitteschön.
Uh, hi, ich brauche, uh, wie viel kostet?
Äh, sieben Euro fünfzig das Kilo.
Okay, kann man halbe Kilo auch nehmen? fünfhundert.
Ja, das geht auch. Sie zahlen nur pro Person vier Euro Eintritt.
Ein Personen.
Sie zahlen vier Euro Eintritt, der wird später wieder abgezogen.
Mm. நாங்கள் இப்போ உள்ளே வந்து போய்கொண்டிருக்கிறேன். ஸோ இதில் நிறைய இதுகள் வந்து இவங்க அடைச்சி வச்சிருக்கிறாங்க. அடைச்சி வச்சிருக்கிறதுல வந்து நம்ம போக முடியாது. அவங்க சில சில இடங்களை மட்டும்தான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நான் அதுக்கு தான் போகலாமண்டு என்ன காரணம்னு தெரியல. சில நேரம் ஒரு சில ஒரு சில பகுதிகள் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறது இன்றைக்கு செய்துட்டு மற்றதை சில நேரம் நாளைக்கு ஓப்பன் பண்ண வச்சிருக்கலாம். என்னடா நாளைக்கும் மற்றாக்கள் ஆய வர்றாக்களுக்கு பழங்கள் இருக்க வேணுமென்று இருக்கலாம். ஸோ இது ஒரு பெரிய இடமா இருக்குது. நான் அதுக்குள்ளே போய் எப்படி ஆயிரம் என்ன மாதிரி என்று சொல்லி நான் அதை காட்டுறேன். வாங்க என்னோட சேர்ந்து போய் ஸோ இந்த மாதிரி நெட்டுகள் போட்டிருக்கிறாங்க. இதுக்குள்ளே நாங்கள் போக முடியாது. அங்கங்கே இப்படி ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராபெரியை வச்சுருக்குறாங்க. பெரிய ஒரு ஸ்ட்ராபெரி ஒன்று இருக்குது அங்கங்கே சில சில இடங்களில். அது சும்மா ஒரு ஷோக்கு வச்சுருக்காங்க. பார்க்க ரொம்பவும் ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரோ ஸ்ட்ராபெரி பழம் இருக்கிறது போல். இதில் நாங்கள் இவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கிறோம். ஸோ இது வரைக்கும் இந்த நெட்டு இன்னும் ஓப்பன் பண்ணினது இல்லை. அப்படி என்றால் அது தொங்கலில் இருக்கிறத தான் அவங்க திறந்து விட்ருக்காங்க. அங்கே போய் பார்ப்போம் எப்படி இருக்குதுண்டு. நாம் இப்போ என்ட்ரன்ஸ் ஆகி கொண்டு உள்ளே போய் கொண்டிருக்கிறோம். அதே சமயம் பார்த்தா நிறைய ஆட்கள் வந்து நிறைய பிடுங்கி கொண்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. சில பேர் வந்து பக்கெட் வழியே கொண்டு வந்திருக்காங்க. சில பேர் வந்து முன்னுக்கு இங்கே கொடுக்குற ஒரு பெட்டி ஒன்று கொடுக்குறாங்க. அதுக்கு நாலு யூரோ ஐம்பது சென்ட் வாங்குறாங்க. அந்த நாலு யூரோ ஐம்பது சென்ட் வந்து திரும்ப தருவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதுக்கு தான் எங்களுக்கு இந்த பெட்டி தந்தது. இதுதான் அந்த பெட்டி. ஸோ இந்த பெட்டியில் தான் நாங்கள் இப்போ நாலு யூரோ ஐம்பது சென்ட் கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கோம். மாட்டாக சில பேர் வந்து வேறு வேறு பக்கெட்டுகள் எல்லாம் வச்சுருக்காங்க. அது என்னன்னு எனக்கு தெரியலை, பார்ப்போம் போய். ஆயிரம் இடம் வந்துட்டு நினைக்கிறேன். புடுங்குற இடம். இந்த மகனாய புரைராமன்னு சொல்லி கொண்டிருக்கு. அவங்க பழுத்ததாக பார்த்தாங்க. இப்படி இப்படி பிடுங்க மெல்லமா. யா ஜே குட். ஓகே, இப்படி நார்மலாக நான் மற்ற தோட்டத்துக்கு போயிருக்கேன். அது கீழே குந்திருந்து தான் பிடுங்கணும். அது நான் அங்கால வீடியோவில் காட்டுறேன். அது அந்த இடமும் இருக்குது. எங்களுக்கு இதுவும் இருக்குது. ஸோ பழங்கள் வந்து இந்த மாதிரி இருக்கும். நாங்கள் தேவையானதை பார்த்து நல்லா பழுத்ததை பார்த்தா எல்லாம். இதில் சிலதுகள் வந்து வெள்ளையாகவும் இருக்குது. ஸோ நாங்கள் தொங்கலுக்கு போக சொன்னவங்க நல்லா தொங்கலுக்கு போனால் நல்ல இதாக இருக்கும். தொங்கலில் தான் நிறைய பேர் நிற்கிறாங்க. நாங்கள் தொங்கலுக்கு ஒருக்கா போய் பார்ப்போம் எப்படி இருக்குதுண்டு. அதில் பார்த்தா இந்த போகிற வழியிலே இருக்குது நிறைய பழங்கள். இந்த மரத்தோட செட்டப்பை பார்த்தா எப்படி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். ஒவ்வொரு சின்ன சின்ன ஒரு ஒரு அளவான நீளத்துக்கு இருக்குது. அதுக்குள்ளே வச்சு மரம் வளர்ந்துருக்கு. அதே சமயம் அந்த பழத்தோட இதுகள் வே பழம் காய்க்கிற பூக்கிறதெல்லாம் வந்து வெளியில் தொங்குது. ஸோ அது வந்து ஆயிரத்துக்கு ஈஸியாக இருக்கும், பழங்களை பிடுங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி இந்த மரம் வளர்ந்துருக்கு. இப்படி வளர்க்குறாங்க. நம்மளும் ஒன்றை ஃப்ரெஷ்ஷாக ஆஞ்சி சாப்பிட்டு பார்ப்போம். நார்மலாக தண்ணி எதுவும் கொண்டு வந்தால் கழுவலாம். ஆனால் இங்கே தண்ணி கொண்டு வராதால கொஞ்சம் புளிப்பு தன்மையாக இருக்குது. பட் டேஸ்ட்டாக இருக்குது, ஓரளவு டேஸ்ட்டாக இருக்குது. சிலது நல்ல இனிப்பாக இருக்கும். நாங்கள் அடுத்த இடத்துக்கு போய் ஆஞ்சி பார்ப்போம்.
ரொம்பவும் ஒரு ஆர்வ கோளாறுல அப்படியே நேராக நடந்து வந்துட்டேன். திரும்பி பார்த்தா தான் விளங்குது எவ்வளவு தூரம் நான் நடந்து வந்திருக்கிறேன்ட்டு. பழங்களை இப்படியே பார்த்து பார்த்து ஆஞ்சி சாப்பிட்டு சாப்பிட்டு வர நம்மளுக்கு தெரியல எவ்வளோ தூரம் போகிறோம்ண்டு. அவ்வளோ தூரம் வந்தாச்சு. இப்போ திரும்பவும் அங்கே அவ்வளோ தூரம் திரும்ப நடந்து போகணும். இங்கே வந்து நாங்கள் இப்போ பேக் கூட நான் கொண்டு வந்திருக்கிறேன். ஸோ அவங்கள ஒரு செக்கிங்கும் பண்ணலை, ஒன்றும் செய்யலை. இப்போ நாங்கள் எவ்வளோ வேணாலும் அதுக்குள்ள கிலோ கணக்கில் விட ஆஞ்சி வேற போடலாம். ஆனால் அந்த மாதிரி இங்கே யாரும் செய்ய மாட்டாங்க. நார்மலாக விரும்பின அளவுக்கு சாப்பிடுவாங்க, எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். ஸோ அதை சாப்பிட்டுட்டு போகலாம். நம்ம ஆயிரத்தை வேணுமுன்னா முந்நூறு காசு கட்டிட்டு போவாங்க, போகிறதுக்கு ஓகே. ஆனால் இங்கே இங்கே வந்து கூடுதலாக எல்லாரையும் நம்புவாங்க. ஒரு கடையோ ஒரு இதுகளுக்கு போனால் நாங்கள் சாமான் பண்ணுறோம் அந்த மாதிரி தான் இங்கேயும் எந்த செக்கிங்கள் எதுவும் இருக்காது. ஸோ அது வந்து இந்த நாட்டில் ஒரு நல்ல இது. கூடுதலான இது வந்து நம்பிக்கையாவல் நம்பிக்கையாகவே இருக்கும் எல்லா இதுகள்லையும். ஸோ அந்த ஒரு இதுதான். ஸோ நான் இந்த நான் இந்த பக்கத்துலேருந்து அப்படியே வந்து வெளியில் வந்துட்டேன். வெளியில் வந்து அங்கால ஹைவே ரோட் போகுது, சத்தம் கேட்குது. இங்கே இது அடுத்த பக்கம், பின்பக்கம். இதில் என்ன வச்சுருக்குறாங்கன்னு பார்ப்போம். இங்கால கொஞ்சம் மரங்கள் நட்டுருக்குறாங்க. இதுவும் ஏதோ ஒரு பழம்னு தான் நினைக்கிறேன். ஸோ அதுதான் இங்கால அந்த தோட்டம் இருக்குது. அவங்க சொன்னாங்க நல்லா தொங்கலுக்கு போய் பார்க்க சொல்லி. ஸோ நான் கடைசி எண்டுக்கு வந்துட்டேன். இதுதான் எண்ட். எண்டில் உண்மையாகவே நிறைய தான் இருக்குது. லைனில் கூடுதலாக பழுத்து இருக்குது. இங்கே வந்து ரெண்டு இடம் வச்சுருக்காங்க. இப்போ நான் போன இது வந்து தான் இது. ஸோ இதுக்குள்ள வந்து நம்ம நடந்து போய் இது செய்யலாம். பிள்ளைகளோட வர்றாக்கள், இப்படி கிண்ட வாகனோட வர்றாக்கள். ஸோ இதை வந்து உருட்டி கொண்டு போகலாம். ஆனால் இங்கால வந்து நம்ம அது போக முடியாது. ஏனெண்டா இங்கால விட மாட்டாங்க. இது வந்து நடந்து போய் பிடுங்குற ஆட்கள் மட்டும்தான் கீழே குந்திருந்து பிடுங்கலாம். ஸோ அது அதுக்கு தான் இந்த ஆட்கள் பிடுங்கி கொண்டிருக்காங்க. நம்ம இதுக்குள்ளே போக முடியாது. யா ஓகே, ஒரு மாதிரி நாங்கள் ஒரு அளவு காஞ்சிட்டோம். ஒரு மணித்தியால நின்றதுக்கு இவ்வளவு தான். இது ஒரு முந்நூறு நானூறு கிராம் தான் வரும். ஸோ இது இவ்வளோ முப்பதைக்கு காணும் எங்களுக்கு. ஏன்னா இதோட நாங்கள் ரெண்டாவது வாட்டி வந்துட்டோம். வேறு இடத்துக்கு போனது, அப்புறம் இன்றைக்கு ஒருக்கா வந்தது. வீடியோ காண்டி ஒரு நல்ல இடத்துக்காக நான் வந்தேன். ஸோ இவ்வளோ தான் ஆஞ்சிருக்குது. வரும்போதே இவ்வளோ க்ரௌட் இல்லை. ஆனால் நம்ம வந்து காசு கட்ட வேண்டிய இடத்துல இவ்வளோ சனம் லைனில் நின்று தான் போக வேண்டி இருக்குது ஆட்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. வாட்ச்.
இந்த மாதிரி ஒரு தூர ஒரு கிராம சைடில் வந்தால் தான் நம்ம இப்படி ஊரில் டிராக்டர்கள் இப்படியான வாகனங்களை பார்க்க முடியும். ஸோ நானும் அப்படி தான் நினச்சினா பாருங்கள், ஆக்களை ஏற்றி கொண்டு இவ்வளோ பேரோட ட்ராவல் போகிற மாதிரி போகிறாங்க.